வசியம்ங்கிறது தவறான விஷயம் கிடையாது. இப்போ ஒரு ஃபேமிலியில் வந்து இருக்கோம் வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்போவுமே சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. அந்த வீட்டில் அந்த குழந்தைங்க நிம்மதியாக இருக்க முடியாது.
ம். ஆ.
ஸோ அதனால் ஒருத்தரை ஒருத்தரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இருக்கிறதுக்காக அந்த வசியம் யூஸ் ஆகும். சிலர் வந்து கோர்ட்டு கேஸ் அப்படிலாம் போகிறாங்க, அதாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் அவங்கள சில மூலிகைகளை கொண்டு நம்மளால் வசியம் பண்ண முடியும். அதாவது லவ்வர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து இந்த வசியம் மூலமாக சேர்த்து வைக்க முடியும்.
ஆமாமா. ம்.
அதுக்கு இப்போ நிறைய மூலிகைகள் இருக்குது.
ஓகே.
அதில் ஒரு சில ஒரு நாலஞ்சு மூலிகை ரொம்ப விசேஷம். தவறாக வேற ஒருத்தனோட ஒய்ஃபை வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க, ஆனால் அவங்களோட நாங்கள் ஜாயின் பண்ணணும், அதுக்கு நீங்கள் பண்ணி தருவீங்களான்னு கேட்டிருக்காங்க.
ஓ! ம்.
இல்லை நீங்கள் வேறு யாராவது பார்த்துக்கோங்க, நாங்கள் முடியாதுன்னு சொல்லியிருக்கோம்.
இப்ப வசியம் நம்ம ஒருத்தருக்கு பண்றோம் அப்படிங்கிற பட்சத்துல, அது எத்தன நாள்ல செயல்பட ஆரம்பிக்கும் பொதுவா?
வசியம்ங்கிறது பல பல விதமாக இருக்குது.
ம்.
ஒன்று வந்து ஜனவசியம் இருக்குது. வியாபாரம் ஆகலை ஒரு இடத்துல அப்படின்னும் போது சில எந்திரங்கள் நாங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த வசிய மையம் கொடுத்து பண்ணும்போது அந்த
ஓகே. ம். Reflect ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவங்க healer and astrologer Hema ma'am அவர்கள் தான். வணக்கம் மேம்.
வணக்கங்க.
மேம், நான் உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசியம் அப்படின்னா என்ன? நிறைய இடங்கள்ல பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. வசியம் அப்படிங்கிறது உண்மையிலேயே செயல்படுமா?
வசியம் என்பது உண்மையிலே செயல்படும். இது வந்து ஒரு ஆணு பெண்ணையும் அதை கவர்ந்து இழுக்கிறது, இதுதான் வந்து வசியம். வசியங்கிறது எல்லா எல்லாத்துக்கும் வந்து அது யூஸ் ஆகும். எப்படின்னா குழந்தைங்கள வசியம் பண்ணலாம், பார்க்குற பார்வை அந்த மாதிரி.
ம். ம்.
சிலருக்கு வந்து உடம்புலையே பிறக்கும் போதே சில மச்சம் இருக்கும்.
ம்.
சில ஆண்களை பார்த்தோன்னா பெண்கள் மயங்கிடுவாங்க, பெண்களை பார்த்தா ஆண்கள் மயங்குவாங்க.
ம்.
ஏன்னா அது பிறப்புலேயே அவங்களுக்கு ஒரு விதமான மச்சம் இருக்கும்.
ம்.
ஸோ அது அது ஒரு விதமான வசியம்.
ஓகே.
அவங்கள பார்த்தோன்னே இந்த ஆள் கொஞ்சம் கூட நல்லாவே இல்லையே, இவங்க இவங்க பின்னால் போய் இந்த பொண்ணு போதே அப்படி சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு அந்த பிறப்புலேயே அந்த வசியம் கூடிய மச்சம் இருக்கும்.
ஓ!
ஸோ அதனால் அந்த வசியத்தன்மை அவங்களுக்கு இருக்கிறதுனால அவங்களால கவர்ந்து இழுக்க முடியும்.
ஓகே.
ஒருத்தரை ஒருத்தரை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பு சக்தி மாதிரி தான் அந்த வசியம்ங்கிறது. இதுதான் வசியம்ங்கிறது.
இப்ப வசியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே, பொதுவாவே நெறைய பேர் அந்த வசியத்த எப்படி பார்க்குறாங்கன்னா, தவறான ஒரு விஷயமா தான் பார்க்குறாங்க. வசியம் அப்படிங்கிறது தவறான ஒரு விஷயமா? இல்ல அதுல என்னலாம் செய்யலாம்?
வசியம்ங்கிறது தவறான விஷயம் கிடையாது. இப்போ ஒரு ஃபேமிலியில் வந்து இருக்கோம் வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்போவுமே சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. அந்த வீட்டில் அந்த குழந்தைங்க நிம்மதியாக இருக்க முடியாது.
ம். ஆ.
ஸோ அதனால் ஒருத்தரை ஒருத்தரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இருக்கிறதுக்காக அந்த வசியம் யூஸ் ஆகும். சிலர் வந்து கோர்ட்டு கேஸ் அப்படிலாம் போகிறாங்க, அதாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் அவங்கள சில மூலிகைகளை கொண்டு நம்மளால் வசியம் பண்ண முடியும்.
ம். ம்.
அதுக்கு சில மூலிகைகள் நம்ம மலைகளில் வந்து எடுத்துகிட்டு வந்து அதை வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் உரு ஜெபிச்சு அதுக்கப்புறம் வந்து லட்சத்தெட்டு வாட்டி உரி ஜபிச்சு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து அதை பண்ணும்போது அது அதில் வந்து ஒரு வசிய சக்தி ஏற்பட்டு அதை வந்து மையாக செய்யும் போது அதை செஞ்சு மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது அதில் கண்டிப்பாக அந்த வசியமாகி அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிருவாங்க.
ம். ம். ம்.
ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும்.
ஓகே.
அது ஒரு விதமான ஈர்ப்பு அப்படி தான்.
ம்.
ஸோ அந்த மாதிரி வசியம் மூலயமா நம்ம வந்து இந்த மாதிரி பிரிஞ்சிருக்கவங்கள, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கவங்க, அதாவது லவ்வர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து இந்த வசியம் மூலமாக சேர்த்து வைக்க முடியும்.
ஆமா, ஆமா. ம்.
அதுக்கு இப்போ நிறைய மூலிகைகள் இருக்குது.
ஓகே.
அதில் ஒரு சில ஒரு நாலஞ்சு மூலிகை ரொம்ப விசேஷம். அதை பண்ணி கொடுக்கும்போது பக்காவாக அவங்க வந்து ஜாயின் ஆகிடுறாங்க.
ம்.
ஆனால் நம்ம சொல்கிற மாதிரி அவங்க வந்து அதை சில டிப்ஸ் எல்லாம் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணணும்.
ஓகே.
அப்படி ஃபாலோ பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து அந்த வசியம் மையம் அந்த வசிய சில பொருட்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் கொடுக்கும்போது அவங்க கண்டிப்பாக வந்து அந்த வசியம் ஆயிடுவாங்க.
ஓகே.
அந்த வசியம் பண்ணுறது அப்படிங்கிறது தப்பு கிடையாது, கண்டிப்பாக நல்லது.
ம்.
ஆனால் அதை வந்து தவறாக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது.
ம்.
அதாவது வேற ஒருத்தனோட ஒய்ஃபோ இல்லை வேற ஒருத்தவங்களோட ஹஸ்பண்டையோ வசியம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சா அது தர்மத்துக்கு எதிரானது.
ஓகே. ம். ஓகே.
ஸோ அந்த விஷயம் வந்து பண்ணும்போது தான் அது தப்புன்னு சொல்ல முடியும்.
ஓகே.
இது வந்து நிஜமாவே அந்த ஃபேமிலியில் இருக்காங்க, நிஜமாவே லவ் பண்ணுறாங்க, இல்லை ஒருத்தங்க டைவர்ஸி அவங்க இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அந்த மாதிரி யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் பண்ணும்போது அந்த வசிய சக்தி கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு பயன்படும்.
இப்ப ம். ஆ.
தவறான விதத்தில் அது பயன்படுத்தும் போது தான் அது தவறான விஷயங்களை செயல்படுத்தும்.
ம். ஓகே. இப்ப வசியம் அப்படிங்கிறத வச்சு கரெக்ட்டான விஷயம் மட்டும் இல்லாம, தவறான சில விஷயங்களையும் பண்ணலாம். ஆனா நீங்க அத பண்றது இல்லல்ல.
நாங்கள் பண்ணுறதில்ல.
ஆ okay ma'am. இப்ப தவறான விஷயங்கள் பண்ணணும் உங்ககிட்ட வந்திருக்காங்களா?
ஆனால் நிஜமாவே அந்த வந்திருக்காங்க, தவறாக வேற ஒருத்தனோட ஒய்ஃபை வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க.
ஓ!
ஆனால் அவங்களோட நாங்கள் ஜாயின் பண்ணணும், அதுக்கு நீங்கள் பண்ணி தருவீங்களான்னு கேட்டிருக்காங்க.
ம். ஓகே.
இல்லை நீங்கள் வேறு யாராவது பார்த்துக்கோங்க, நாங்கள் முடியாதுன்னு சொல்லியிருக்கோம். ஒரு சிலருக்கு உடனே அது வசியமாகும், ஒரு சிலருக்கு கிட்டத்தட்ட ஒரு three months two months கொஞ்சம் டைமும் எடுக்கும்.
ஓகே. okay. இப்ப வசியம் நம்ம ஒருத்தருக்கு பண்றோம் அப்படிங்கிற பட்சத்துல, அது எத்தன நாள்ல செயல்பட ஆரம்பிக்கும் பொதுவா?
வசியங்கிறது நம்ம வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஆகும் கண்டிப்பாக.
ஓகே. ம்.
அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸில் வந்து அவங்க வந்து தேர்ட் டேலேருந்து அவங்களுக்கு சில டைம் அவங்க அவங்களோட கர்மா சம்மந்தப்பட்டது தான். அந்த கர்மா வந்து நம்ம கிளென்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த ஃபோட்டோ அவங்க அனுப்பினாங்கன்னா அந்த ஃபோட்டோ மூலியமாக வசியம் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கும்போது இருபத்தோரு நாள் ஆகுது.
ம். ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்க வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. எங்கள் இதில் நிறைய விஷயங்கள் வந்து நல்லது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் சில நீர்நிலைகளுக்கு போக சொல்லுவோம். சிலருக்கு கர்மா கிளென்ஸ் பண்ணிவிட்டு சில நீர்நிலைகள் போக வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வசியமாய் கொடுக்கும்போது அவங்களுக்கு பக்காவாக ஒர்க் ஆகுது.
ம். ஆ ஓகே, ஓகே. ம். இப்போ வசியம் அப்படிங்கிறது வந்து உறவு சார்ந்தவங்களுக்கு தான் செய்ய முடியும் அப்படிங்கிற மாரி நம்ம ஸ்டார்ட்டிங்ல இருந்தே சொல்லிட்டு இருந்தோம். இது உறவு சார்ந்தவங்களுக்கு மட்டும் தான் பண்ண முடியுமா? இல்லன்னா நெறைய பேருக்கு வந்து பண வரவு, இல்லன்னா வந்து தொழில்ல நல்ல வளம் பெறணும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா? அதுக்குமே வசியம் பண்ணலாமா?
கண்டிப்பாக பண்ணலாம். வசியம்ங்கிறது பல பல விதமாக இருக்குது.
ம்.
ஒன்று வந்து ஜனவசியம் இருக்குது. வியாபாரம் ஆகலை ஒரு இடத்துல அப்படின்னும் போது சில எந்திரங்கள் நாங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த வசியம் மையம் கொடுத்து பண்ணும்போது அந்த வியாபாரம் அங்கே நல்லா நடக்கிறது.
ஓகே. ம். ஓகே.
அதுக்கப்புறம் வந்து விவசாயம் செழிக்கிறதுக்கு, விவசாயத்தில் பக்கத்து வீட்டில் நல்ல விவசாயம் நடக்குது, நம்மளோட நிலத்துல விவசாயம் நடக்கலை அப்படிங்கிற பட்சத்தில், விளைச்சல் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வசியமை வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும்.
ம். ஓகே. ம். ம்.
அதுக்கு அடுத்து வந்து அதுக்கு சில மூலிகைகளும் சேர்த்து கொடுப்போம். அதுக்கு அடுத்து குழந்தைங்க வந்து சொல் பேச்சு கேட்கல அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் பண்ண முடியும். நல்லா படிப்பு வரல அப்படிங்கும்போது சரஸ்வதியை வச்சு சில வசியமை தயாரித்து அதை கொடுக்கலாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஜனவசியம் பண்ண முடியும்.
ஆ.
அதான் இந்த லவ்வில் வந்து பிளாக் பண்ணிட்டு போயிடுறாங்க, என்கிட்ட திருப்பி பேசுகிறதே இல்லை, அன்பிளாக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு வரவங்களும் இருக்காங்க.
ஆ, ஆ. ம்.
ஸோ அந்த மாதிரி அன்பிளாக் பண்ணியும் கொடுத்துட முடியும்.
ஓ!
அது வந்து த்ரீ டு டென் டேஸ்க்குள்ளேயே அவங்களுக்கு அதை அன்பிளாக் பண்ணிவிடுவாங்க அவங்க ஆட்டோமேட்டிக்காக.
ஓகே. ஓகே.
ப்ளஸ் வந்து அவங்களுக்கு சில ஆமாம் த்ரீ டு ஃபோர் டேஸ்லேயே அவங்க வந்து இப்போ ஒருத்தவங்க சண்டை போட்டிருக்காங்க, ஒரு லவ்வர்ஸ் வந்து பிரிஞ்சிருக்காங்க, சண்டை போட்டிருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு maximum three to seven days, three to four டேஸ்லேயே நடந்துருது.
இப்போ த்ரீ டூ ஃபோர் டேஸ்லயா? ம். okay. ம்.
ஒரு சிலருக்கு ஒரு டென் டேஸு டுவெண்ட்டி டேஸ் அப்படி ஆகுது. அந்த த்ரீ டு ஃபோர் டேஸ்லேயே அவங்களுக்கு கிளியர் ஆகிடுது. ஒரு சிலருக்கு கொடுத்த அடுத்த நாளே சேர்ந்துட்டேன் மேடம் சொல்கிறாங்க. ஸோ அவங்க ஒவ்வொருத்தங்களோட கர்மா அதை பொறுத்து இருக்குது. அது கொஞ்சம் டிலே ஆச்சு அப்படின்னும் போது அவங்கள வந்து சில நீர்நிலைகளில் பரிகாரம் பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கும் அந்த பிரச்சனை வந்து சரியாயிடுது. கண் கூட அப்படியே நிமிஷமாக நடக்கிறது. சில நீர்நிலைகளுக்கு போய் அவங்களுக்கு வந்து கர்மா கிளென்ஸ் பண்ணிவிட்டு இந்த விஷயங்கள் பண்ணும்போது அப்படியே பக்காவாக நடந்துருது அவங்களுக்கு.
ம். ஓகே.
அதே மாதிரி கணவன் மனைவி ரொம்ப நாளாக பிரிஞ்சிருக்காங்க, கோர்ட்டில் வழக்கு இருந்துகிட்ருக்கு, ஒருத்தங்க சொல்கிறத இன்னொருத்தங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, இல்லை இவங்க சொல்கிறத அவங்க கேட்க மாட்றாங்க, மியூச்சுவலுக்கு வர மாட்றாங்க, இல்லை டைவர்ஸ் தான் வேணும்னு ஒரு சிலர் ஹஸ்பண்டுக்கு இஷ்டம் இருக்காது, ஆனால் ஒய்ஃப் டைவர்ஸ் கேட்பாங்க, இல்லை ஒய்ஃபுக்கு இஷ்டம் இருக்காது, ஹஸ்பண்ட் டைவர்ஸ் வேணும் அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூட இந்த வசிய மை வந்து கட்டாயம் பயன்படும். அந்த மாதிரியும் கூட செஞ்சு கொடுத்து அவங்களும் கூட நல்ல கோர்ட்டு வழக்கில் இருந்து மியூச்சுவல் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து கூட வாழ்ந்திருக்காங்க.
ஓகே.
அதுக்கு நான் லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ ஒன்று கொடுத்துருந்தேன், அடிக்கிறாங்க செய்கிறாங்க, ஒரு ஹஸ்பண்டை வந்து ரொம்ப அடிக்கிறாங்க செய்கிறாங்கன்னு சொல்லி கொடுத்தேன்.
ஆமா, ஆமா. ஆ.
அது ஒரு விதத்தில் எனக்கு ரொம்ப நல்லதாக போச்சு. அந்த மாதிரி சொன்னதில் உடனே அந்த ஹஸ்பண்ட் வந்து அடுத்த நாளே அவங்க வீட்டுக்கு போயிட்டார்.
ஓகே.
போயிட்டு அந்த அந்த லேடியோட இப்போ வந்து அந்த குழந்தைங்களோட அந்த குடும்பம் வந்து இப்போ சந்தோஷமாக இருக்குது. அதை பார்க்கும்போது நான் ஏன் இந்த வீடியோ அப்படியெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, நம்மளால் ஏதாவது ஒரு ஃபேமிலியாவது நல்லபடியாக இருந்துராதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான்.
ஆ, கண்டிப்பா.
ஸோ அப்படி ஒருத்தங்க வந்து நல்லா இருக்கும்போது அதில் எனக்கு ஒரு ஒரு விதமான சந்தோஷம் கிடைக்கிது. ஸோ அதனால் நான் கொடுக்குறேன்.
இப்ப வசியம் அப்படிங்கிறது வந்து நேருக்கு நேர் இருக்கும்போது தான் பண்ண முடியுமா? இல்ல அவங்களால மீட் பண்ணவே முடியாது அப்படிங்கிற பட்சத்திலயும் நம்ம வசியம் பண்ணலாமா? தூர தொலைதூர.
அவங்க எவ்வளோ தூரத்தை இந்த வேர்ல்டில் எந்த மூலையில் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அவங்க ஃபோட்டோ வேணும். ஃபோட்டோ கொடுத்தாங்கன்னா அப்போ வந்து வசியம் பண்ணலாம். அவங்க நேருக்கு நேராக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ம்.
இப்போ நானுமே இப்போ வரவங்கள நான் நேரடியாக பார்க்குறது இல்லை, எல்லாம் வாட்ஸ்அப்பில் அவங்க ஃபோட்டோஸு அந்த மாதிரி ரெண்டு பேரோட ஃபோட்டோஸ் அனுப்பிட்டு டேட் ஆஃப் பர்த் அனுப்பிட்டாலுமே கிளியராக அவங்க சேருவாங்களா மாட்டாங்களான்னு நம்ம ஜாதகத்தை பார்த்துருவோம்.
ஓ! ஓகே.
பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் விஷயத்துக்கே கொடுப்போம்.
ஓ!
அவங்க சேருவாங்கங்கிற பட்சத்தில் இருந்துச்சு அந்த ஜாதகம் அப்படின்ற இருக்கும்போது பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
அப்படி இல்லைன்னா சில அது என்ன கர்மா கிளென்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சில பரிகாரங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விஷயம் பண்ணி கொடுப்போம்.
இப்போ வசியம் அப்படிங்கிறதே வந்து டைரக்ட்டா பண்ணிற முடியாதா மேம்? நம்ம அவங்களுடைய ஜாதகத்த வச்சு பார்த்துட்டு அப்புறமா தான் பண்ண முடியுமா?
இல்லை, அவங்க ஜாதகத்தை பார்த்து தான் நாங்கள் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு இவங்க சேருவாங்களா மாட்டாங்களா, இதில் என்ன குறைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த மையை தயாரிக்கிறதுக்கு போவோம்.
ம். ம். ம், ம். ஓ!
அதுக்கு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மூலிகை இருக்குது. இந்த மூலிகை தான் இவங்களுக்கு இப்படி யூஸ் ஆகுங்கிற ஒரு விதி இருக்குது.
ம்.
ஸோ அந்த மூலிகையை கொண்டு பண்ணும்போது தான் அவங்களுக்கு அந்த விஷயம் வந்து செயல்படும்.
ம்.
சும்மா நம்ம கொடுத்தோம் போனோம் உடனே அப்படின்லாம் ஆகாது.
ஓகே.
நாங்கள் கொடுக்கறது கரெக்டாக இருக்கும்.
<clears throat>
அது கண்டிப்பாக அவங்க சேர்ந்துடுறாங்க. அதான் சொல்கிறேன், இப்போ அந்த ஃபேமிலியில் அந்த ஆள் கொண்டு போய் சேர்ந்துட்டாங்களா, அவங்க எங்கே இருந்தாலும் ரொம்ப மகிழ்ச்சியாக அவங்களுக்கு ரொம்ப நன்றி கூட நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த வீடியோ மூலியமாக.
ம். ஆ கண்டிப்பா, கண்டிப்பா. அ நீங்க முன்னாடியே சொன்ன ஒரு விஷயம் தான். தவறான ஒரு விஷயங்களுக்கு வந்து நீங்க வசியம் பண்றதில்ல அப்படிங்கிற மாதிரி. இப்ப நம்ம இப்படி வந்துரலாம் மேம். இப்ப கணவனோ, மனைவியோ தன்னுடைய கணவன் மனைவிய விட்டுட்டு வேற ஒருத்தருங்க கூட அஃபேர்ல இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல வசியம் வந்து உதவுமா மேம்?
அதாவது அந்த ஹஸ்பண்டுக்கு இல்லை அந்த ஒய்ஃபுக்கோ அவங்களோட வாழ பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ நாங்கள் பண்ணி தருவோம்.
ம். ஓகே.
இதுவே ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அப்படியே பிரிஞ்சே இருக்காங்க, அவங்களா விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ம், ம். ம்.
இப்போது கோர்ட்டு கேஸில் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபேமிலியில் அவங்களால எதுவுமே பண்ண முடியல அந்த லேடியால் அப்படிங்கிற பட்சத்தில் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இந்த லேடிஸ் வந்து அலையிறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் திடீர்னு வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க.
ம்.
அந்த ஹஸ்பண்ட் வந்து வேற ஒரு லேடியை பார்த்து போயிடுறாங்க.
ம்.
அப்போ கோர்ட்டில் கேஸில் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன், கோர்ட்டில் பார்த்துக்கிறேன், நீ கோர்ட்டில் பார்த்துக்கோன்னு சொல்லிடுறாங்க.
ம்.
ஆனால் சொன்னாலுமே அவங்கள திரும்பி கொண்டு வர முடியும், நம்மளால் சேர்த்து வைக்க முடியும், இவங்கள பிரிச்சிட முடியும்.
ம்.
இவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னா யாரோ யாரோடையோ தொடர்பில் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள பிரிச்சிட முடியும்.
ஓகே.
இப்போ அந்த ஹஸ்பண்ட் வந்து வேறு யார் கூடயோ கனெக்ஷனில் இருக்காங்க இந்த ஒய்ஃபை விட்டு, அந்த ஒய்ஃபு வந்து ரொம்ப ஆசைப்பட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள பிரிச்சிட முடியும்.
ஆ. இப்ப நம்ம ஒருத்தருக்கு வசியம் பண்றோம் அப்படிங்கிற பட்சத்துல, அந்த வசியம் எத்தன நாள் வரைக்கும் நீடிக்கும் மேம்? இதுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவு தான் இருக்கா? அது முடிஞ்சதுக்கு அப்புறமா திருப்பி அவங்க பழைய நிலைமைக்கு போயிருவாங்களா? அந்த மாதிரியான சில கேள்விகள் இருக்கு.
இப்போ வந்து ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு அது வந்து ஒர்க் ஆகும்.
ம்.
அவ்வளோதான் அந்த மூலிகையோட பவர்.
ம்.
அதுக்கப்புறம் திரும்பி பன்னெண்டு வருஷம் கழித்து நீங்கள் பண்ணிக்கலாம்.
ம்.
எல்லாரும் கேட்குற கேள்வி என்ன, ஐயோ மேடம் நாங்கள் இவ்வளோலாம் பண்ணி பண்ணுறோம், பண்ணும்போது பன்னெண்டு வருஷம் கழித்து அவங்க போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்க.
ஆ. ஆ.
அவங்க பன்னெண்டு வருஷத்துலேயே இவங்க அண்டர்ஸ்டாண்டிங்காக ஆகிடுவாங்க, குழந்தை குட்டி ஆகிடும். அதுக்கப்புறம் அவங்களால அந்த இடத்த விட்டு போக முடியாது.
ஓகே.
ஸோ அவ கமிட்டட் ஆகிடுவாங்க.
ஆ.
ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம்.
ம்.
ரொம்ப ஃப்யூச்சர் பன்னெண்டு வருஷம் அதுக்கப்புறம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கிடுங்க. அந்த டைம் வந்து அவங்க போக மாட்டாங்க, கண்டிப்பாக அவங்களோட தான் இருப்பாங்க.
ஓகே.
ஒரு வாட்டி அவங்க வசியமாயிட்டாங்கன்னா அவங்க அவங்களோட தான் இருப்பாங்க. நாங்கள் கொடுக்குற விஷயம் அது மாதிரி தான், பிரிஞ்சு போக மாட்டாங்க ஒன்ஸ் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா.
இப்போ வசியம் பண்றோம்னா, இப்ப அவங்களுக்குன்னு சில கொள்கைகள்லாம் இருக்குமா? நீங்க வசியம் இப்ப நம்ம ஒருத்தருக்கு பண்றோம்னா, நீங்க இப்படிதான் இருக்கணும், இல்ல நீங்க இந்த மதத்தவரா தான் இருக்கணும் அப்படி அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ரூல்ஸ் இருக்கா?
ஒரு ஒரு மனித குலம் தானே நம்ம.
ம்.
அதில் வந்து ஜாதி மத பேதம் எதுவுமே கிடையாது.
ம்.
வசியம் வந்து யாருக்கு வேணால் எப்படி வேணால் பண்ணலாம்.
ஓகே.
ஆனால் நல்ல விஷயத்துக்காக நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நல்லது. அது வந்து அவங்க எந்த மூலையில் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள வந்து வசியம் மை கொடுத்து அவங்கள வந்து நம்மளோட பிடிக்குள்ளே வச்சுக்கலாம்.
இப்ப வசிய மை நீங்க குடுக்குறீங்கன்னு சொல்றீங்க. வசியத்த வந்து நம்ம அந்த மைய நம்ம எப்படி மேம் பயன்படுத்துறது? நெத்தியில வைக்கணுமா? இல்ல நம்ம ஒ- எடுத்துக்கணுமா? அந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்கு இல்லையா?
அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் டிஃபர் ஆகும். ஒவ்வொருத்தங்களோட என்ன ப்ராப்ளங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க நெத்தியில் வச்சுக்கணுமா, இல்லை வந்து இல்லை வேறு விதமாக யூஸ் பண்ணணுமா அப்படிங்கிறத நாங்கள் வந்து அவங்க காண்டாக்ட் பண்ணும்போது எப்படிங்கிறத சொல்லுவோம்.
ம். ஓகே. ஓகே. இந்த வசியம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது இப்ப நீங்க சொல்றீங்க நம்ம நெத்தியில இடுறதுனால எடுத்துக்கலாம். அப்ப ஏதாச்சும் மந்திரங்கள் இருக்கா? மந்திரம் நம்ம சொல்லணும்.
கண்டிப்பாக இருக்குது. அது வந்து ரெண்டு வரி மந்திரம் தான் அது.
ஓ! ஓகே.
அந்த மந்திரத்தை யூஸ் பண்ணணும். அந்த மந்திரம் வந்து நல்லா வேலை செய்யும். அது அது மாதிரி அது நிறைய லேடிஸ் வந்து நிறைய பெண்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயம்னா உடனே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன பண்ணன்னு தெரியாமல் அப்படியே கிளம்புறாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கடவுள் வந்து ஒரு நல்லது இருந்ததுன்னா ஒரு கெட்டதும் இருக்கும். ஸோ அதனால் நல்லது நடக்கிறதுக்காக நீங்கள் அழுகலாம் வேண்டாம்.
ஓகே. ம்.
அழுகாமல் அழுகாமல் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்லேயோ இல்லை டிப்ரெஷன்லேயோ ஒவ்வொரு வீடியோலும் நான் அதுதான் சொல்கிறேன்.
ஆ.
அந்த மாதிரிலாம் போகாமல் சிலர் வந்து பைத்தியம் கூட ஆயிடுறாங்க.
ஆ. ஆ.
ரொம்ப டிப்ரெஷன் போய் அதனால் அவங்களுக்கு அதில் எந்த யூஸும் கிடையாது. அதனால் இந்த மாதிரி வழிகளில் நீங்கள் யூஸ் பண்ணி ஒரு காரியமாக வீரியமாக அப்படி கேட்டால் காரியம் தானே.
ஓகே. ம்.
ஸோ அந்த காரியத்தை மட்டும் நீங்கள் சாதிச்சுட்டு நீங்கள் நல்லபடியாகவே இந்த உலகத்தில் வாழலாமே.
ஓகே.
இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை.
ஓகே.
அந்த வாழ்க்கையை நல்லபடியாக இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு போயிடலாம் இல்லையா, யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணாமல்.
கண்டிப்பா. ம்.
ஸோ அதுக்கு இந்த வசியமெல்லாம் கண்டிப்பாக வந்து யூஸ் ஆகும். இது இந்த மூலிகை வந்து அவ்வளோ பவர் இருக்குது. அது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, வேறு விதமாக வந்து சிலர் வந்து வேறு வித தவறான முடிவுக்கு போகிறாங்க.
ஆ.
அந்த மாதிரியெல்லாம் போகாமல் இருந்து இந்த மாதிரி விஷயங்கள் பயன்படுத்தும் போது அவங்களுக்கு கடவுள் கொடுத்த பரிசு.
கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இதுலேருந்து உங்களுக்கு நிச்சயமாக ஒரு விடுதலை கிடைக்கும்.
இப்ப பொதுவாகவே மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா பணம். இந்த பணத்தை நோக்கி தான் எல்லாருமே பயணிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல பணம் நமக்கு பெருகணும், இல்லை பண வரவு வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்னலாம் மேம் செய்யணும்?
அதாவது இந்த பண வரவை பற்றி நான் நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன்.
ஓகே.
ஆனால் இப்போ ரீசெண்டாக நான் வந்து ஒரு மலையில் அப்படி போகும்போது அங்கே இருக்கிற ஒரு சித்தர் வந்து கொடுத்த மூலிகை இது.
ஆ ஓகே.
இந்த மூலிகையை வந்து நாலு மூலையிலையும் நீங்கள் வச்சிங்கன்னா கட்டாயம் அந்த இடத்துல செல்வ செழிப்பு வருமா.
ம். ஓகே.
இது வந்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டிட்டு நீங்கள் வேறு எதுவுமே பண்ண வேணாம், ஜஸ்ட்டு வச்சுட்டிங்கன்னா போதும்.
ம். ம்.
அது கூட சேர்ந்து ஒரு நூறுரூபாவோ ஐநூறுரூபாவோ வச்சுட்டிங்கன்னா மஞ்சள் துணியில் கொஞ்சம் கட்டி வைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல பணம் வரவு எப்படியோ எங்கே இருந்தோ கடவுள் வந்து கொடுத்துருவாராமா.
ஆ. ஆ.
அது வந்து நான் யூஸ் பண்ணேன், எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கு.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி யாருக்கு வேணுமோ கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது ரொம்ப விலையெல்லாம் கிடையாது, கம்மி தான். ஆனால் இந்த மூலிகையில் அப்படி ஒரு பவர் இருக்குது.
இப்போ இந்த ஆ.
பார்க்க இது சின்னதாக இருந்தால் கூட இதில் அவ்வளோ பவர் இருக்குது. ஸோ இது பண வரவுக்கான மூலிகை, வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
Okay ma'am. இப்போ இதுக்குமே ஏதாச்சும் கால அளவு இருக்கா? இவ்வளோ நாள் தான் இது நீடிக்கும்னு? இல்லை நம்ம ஒன்ஸ் வச்சா
எல்லா மூலிகைக்கும் கால அளவு இருக்குது.
ஓகே.
அது வந்து கொஞ்சம் நீங்கள் பட்டு போயிடுச்சே இல்லை, அது எப்படியும் வந்து உங்களுக்கு எப்படியும் ஒரு பன்னெண்டு வருஷம் அவ்வளோதான். அதுக்கு மேலே மூலிகைக்கு பவர் இருக்காது.
ஓ!
பவர் அவ்வளோதான் வரும் அதுக்கு. ஸோ அது அதுக்குள்ளாரே நீங்கள் செல்வந்தராக ஆகிடுவீங்க. இந்த இந்த இதில் நிறைய பேர் கடனில் வந்து அவஸ்தைப்படுறீங்க.
ஆ, ஆ. ம், ம்.
ஸோ அந்த கடனை வந்து அடைக்கிறதுக்கு சில நேரங்கள் காலங்கள் எல்லாமே இருக்குது.
ம்.
அந்தந்த காலம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நிஜமாகவே அந்த கடன் தீரக்கூடிய நேரம் வந்துச்சுன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்குரிய விஷயங்களை நீங்கள் சாதிச்சுப்பீங்க. அதுக்கும் கடனை அடைக்கிறதுக்கும் சில பரிகாரங்கள் இருக்குது. அது வந்து எண்ணி ஒரு மூணே மாதத்தில் எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் நீங்கள் அடைச்சிட முடியும். அதுக்கு சில பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்கள் பண்ணும்போது அதில் வந்து கர்மா கிளென்சிங்கு அதெல்லாம் பண்ணிவிட்டு சில நீர்நிலைகளுக்கு போய் அந்த விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு கட்டாயம் கடன் தீர்றதை நீங்களே பார்ப்பீங்க.
ம்.
அந்த அளவுக்கு.
இப்ப நம்ம வசியம் பண்றோம் அப்படிங்கிற பட்சத்துல இந்த மாதிரியான சில முறைகள் பண்றப்ப அது எவ்வளோ நாள் கால எடுக்கும் மேம்? இப்போ ஒன் டே டூ டேஸ் அந்த மாதிரியா? இல்ல நம்ம இதை செய்யறதுக்கான சில வழிமுறைகள் இருக்கும் இல்லையா?
இல்லை, இந்த கடன் தீர்றதுக்கு இப்போ ஒருத்தருக்கு ஒரு கோடி ரூபா கடன் இருக்குன்னு வைங்களேன், அந்த கடன் ஃபுல்லுத்தையும் அடையிறதுக்கு எப்படியும் ஒரு மூணு மாதம் ஆகிடும்.
ம்.
நான் உடனே முடிஞ்சிடும்லாம் நான் சொல்ல வரல.
ம். ஆ. ஓகே.
ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக யாரோ ஒருத்தங்க வந்து நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுக்குரிய விஷயங்கள் செஞ்சு கொடுக்க முடியும்.
ம்.
அதை செஞ்சுருவோம். அந்த மாதிரி நிறைய பேருக்கு கடன் அடைச்சிட்டு நிம்மதி பெருமூச்சுட்ருக்காங்க. இப்போ கடன் வேணுமா, யாராவது கார்டு வேணுமா அப்படி கேட்டால் கூட அவங்க வேணான்னு சொல்லிடுறாங்க.
ம்.
ஏன்னா அந்த விஷயத்துலேருந்து ஃபுல்லாகவே வெளியில் வந்துட்டு வேறு விதமான உங்களுக்கு பணம் வர ஆரம்பிச்சிடும். எப்படின்னா ஏதாவது ஒரு சோர்ஸில் உங்களுக்கு கடவுள் வந்து உங்களுக்கு கொடுத்துருவார்.
இப்ப நெறைய பேர் வந்து தொடர் சிகிச்சையில இருப்பாங்க மேம். ட்ரீட்மெண்ட்லயே இருந்துகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணு விட்டா ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உங்ககிட்ட எந்த மாதிரியான தீர்வுகள் இருக்கு?
அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பண்ணது. இந்த கேன்சர் பேஷண்ட்டு, சுகரு அந்த மாதிரி இருக்கிறவங்க, கோமா ஸ்டேஜ் போயிட்டவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து சில பரிகாரங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
ம். ஆ. ம்.
பண்ணி கொடுக்கும்போது இப்போ கோமா ஸ்டேஜில் இருக்காங்கன்னா ஒரு த்ரீ டேஸ்லேயே அவங்கள வந்து வீட்டுக்கு அழைச்சிக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து சரியாயிடுறாங்க.
ஓ!
அது அந்த பவர் வந்து கடவுள் ஏதோ கொடுத்துருக்காரு. ஸோ அதில் வந்து நம்ம செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க.
ம்.
அதே மாதிரி கேன்சர் பேஷண்ட்டை வந்து த்ரூ ஹீலிங் மூலயமா சரி பண்ணி கொடுக்குறோம். அவங்க நேரடியாக வர வேண்டாம், நான் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்க வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம்.
ஆ.
ஜஸ்ட்டு அவங்க வந்து எனக்கு வந்து ஃபோட்டோவும் அவங்க date of birth, time, place, place of பர்த்லாம் கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அதை அதை வந்து சரி பண்ணி கொடுத்துருக்கேன். அதுக்கெல்லாம் நிறைய சாட்சிகள் இருக்குது.
ஓ!
ஸோ இப்போ ஒருத்தங்க வந்து ரொம்ப நாளாக படுக்கையிலே இருக்காங்க, அவங்க உயிர் போயிட்டால் நல்லா இருக்காதா?
ம்.
ஒருத்தங்க வந்து எழுபது லட்சம் எண்பது லட்சம் செலவு பண்ணியிருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு.
ம், ம்.
அவங்க உயிர் போயிட்டால் நல்லா இருக்காதா அப்படின்னு அவங்க நினைக்கும் போது இயற்கையை கூட்டுக்கிற அளவுக்கு நம்ம கடவுள்கிட்ட வேணும்னா கண்டிப்பாக அது நடக்குது.
ஓகே. ம்.
ஸோ அந்த மாதிரி பண்ணலாம்.
ஓகே.
அது வந்து இயற்கையாகவே சிலரால் இங்கே இருக்கவே முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் சொல்கிறேன் நான்.
ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்கள நம்மளால் ரொம்ப நாள் படுத்த, சின்ன வயசாக இருக்குது, ரொம்ப நாள் படுத்த படுக்கையாக இருக்காங்க, அவங்க வந்து சரியாகணும், ஹாஸ்பிட்டல் செலவு ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறவங்க எங்களை தொடர்பு கொண்டால் அதுக்குரிய பரிகாரங்கள் செஞ்சு நாங்கள் வந்து அதை கிளியர் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
அது வந்து கர்மானால தான் உங்களுக்கு வந்து நோய்வாய்ப்படுறது, இல்லை பூர்வ ஜென்மத்தில் பண்ண பாவங்கள், இல்லை இவங்க மூதாதையர் செஞ்ச பாவங்கள் இருக்கும்.
ஓகே.
பாவம்லாம் இருக்கா இருக்கான்னா கட்டாயம் இருக்குது.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி அதை வந்து கிளென்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம நம்மக்கிட்ட ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது. அதை பண்ணும்போது அந்த நீர்நிலைக்கு போயிட்டு வரும்போதே அவங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட் கிடச்சிரும். அந்த மாதிரி கடன் வர்றதும் அப்படி தான். மூதாதையர் செஞ்ச தப்போ இல்லை இந்த ஜென்மத்தில் நம்ம பண்ண பாவத்தினால வர்றது தான் அந்த கடன். அந்த கடனையும் கூட நம்ம சரி செஞ்சுக்கிறதுக்கு சில கால நேரங்கள் இருக்குது. அந்த நேரங்கள்லாம் நம்ம சொல்லி கொடுத்து அவங்கள அந்த கடன்லேருந்து மீட்டு எடுக்க முடியும்.
இப்போ சில பேர் வந்து நம்ம சேரவே மாட்டோம். இப்ப காதலர்களா இருக்கலாம், இல்ல மனைவிகளா ம கணவன் மனைவியா இருக்கலாம். நம்ம சேரவே மாட்டோம் அப்படின்னு அவங்க மைண்ட்லயே ஃபிக்ஸா இருக்கும். இருந்தாலும் ஒரு நம்பிக்கையில உங்ககிட்ட வந்திருப்பாங்க. நீங்க அவங்களே வியந்து பார்க்குற அளவுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் உண்மையா நடந்த ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? அத எங்க கூட ஷேர் பண்ணிக்க முடியுமா?
கண்டிப்பாக.
ம்.
ஒ ஒரு ஒரு லேடி அவங்க வந்து நல்லா படித்தவங்க.
அவங்க வந்து அ அவங்க புருஷனோட ஜாயின் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா அந்த புருஷன் வந்து பேசலை, செய்யலை, எதுவுமே பண்ணலை.
ம்.
எப்படியாவது அவங்க வந்து மெசேஜ் பண்ணி நம்மளை கூப்பிட்டுக்க மாட்டாங்களான்னு அவங்கள வந்து நேரடியாக ஒரு நீர்நிலைக்கு வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு அந்த மூழ்கி எழுந்த அடுத்த செகண்டு அவங்களுக்கு அங்கேருந்து கால் வந்துச்சு.
ஓகே.
அவங்க என்னென்னலாம் கேட்டாங்களோ அது அத்தனையுமே நடந்துச்சு. அவங்க அப்படியே காலில் வந்து விழுந்துட்டாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சேரவே மாட்டேன் அப்படிங்கிறவங்க எல்லாமே சேர்த்து வச்சுருக்கோம். அதே மாதிரி ஒரு பொண்ணு, அதுதான் ஆல்ரெடி அதை வீடியோவில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த பையன் வந்து வேணவே வேணான்னு சொல்லிட்டு போயிட்டான்.
ம். ஓகே.
ரொம்ப ரொம்ப துன்புறுத்தினான். அப்புறம் நான் அவனை கல்யாணம்லாம் பண்ணிக்க முடியாது அப்படிலாம் சொல்லிட்டு போனவன் இப்போ வந்து வேற ஒரு கனெக்ஷன் இருந்தது அந்த பையனுக்கு.
ம். ம். ஓகே.
அந்த கனெக்ஷனையும் அதை கட் பண்ண வச்சு இந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்க வச்சாச்சு. இப்போ அந்த பொண்ணு கூட ஒரு நல்ல ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுற பொண்ணு, நல்லா செட்டில் ஆயிடுச்சு இப்போது.
ஓகே.
ஸோ அதெல்லாம் பண்ண முடியுதுல்ல. ஸோ நம்ம நம்ம என்னன்னா ஒரு விஷயம் நமக்கு வேணும்னா அது வேணும் தான்.
ம்.
நான் ஒவ்வொரு வாட்டியும் அதான் சொல்கிறேன், நமக்கு ஒரு விஷயம் வேணும்னா இந்த ஜென்மத்தில் ஒரே ஒரு வாட்டி தான் நம்ம வாழுறது.
ம்.
அந்த வாழ்க்கையில் நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும் இல்லையா? அந்த மாதிரி வாழும்போது நமக்கு நம் நம்மளோட ஆன்மா வந்து ஃபுல்ஃபில் ஆகிடும்.
கண்டிப்பா.
இதுக்கப்புறம் இன்னொரு ஜென்மம் இருக்காது. ஸோ நமக்கு பிடிச்ச வாழ்க்கையை நம்மளால் தேர்ந்தெடுக்க முடியும் இந்த வசியம் மூலிமா, இல்லை கர்மா கிளென்சிங் மூலிமா.
குடும்ப பிரச்சனையா இருக்கட்டும், காதலர்களுடைய பிரச்சனையா இருக்கட்டும், கணவன் மனைவி பிரச்சனை, இப்படி நம்மளுடைய உடல் சார்ந்த பிரச்சனை, இப்ப எல்லாத்துக்குமே உங்ககிட்ட வந்து ஒரு நல்ல தீர்வு இருக்கு அப்படிங்கிற மாரி நெறைய விஷயங்கள எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிங்க.